பிரான்ஸ்ல இருந்து நர்கீஸ் அப்படிங்கிற ஒரு சகோதரி கேட்குறாங்க, ஜனாசா தொழுகையில் ஒரு பக்கம் சலாம் கொடுக்க வேண்டுமா அல்லது இரு பக்கமும் சலாம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஜனாசா தொழுகை அப்படிங்கிறது ஒரு தொழுகை தான். ஜனாசாங்கிற தொழுகைங்கிறது ஒரு தொழுகை தான். மற்ற தொழுகையை போன்று அல்லாமல் அதனுடைய தொழுகிற முறைகள் தான் வேறு. இப்போ தக்பீர் தஹ்ரீமா சொல்லுவோம், அல்ஹம்து சூரா ஓதுவோம், சலவாத்து ஓதுவோம், பிறகு துவாக்கள்லாம் இருக்கு இல்லையா? இதை ஓதிவிட்டு சலாம் கொடுக்கிறது மற்ற தொழுகையில எப்படி ரெண்டு பக்கமும் சலாம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் ஜனாசா தொழுகையிலையும் சலாம் கொடுக்கணும். ஜனாசா தொழுகையிலையும் நம்ம சலாம் கொடுக்கும் பொழுது இரண்டு பக்கமும் திரும்பி முடிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், தொழுகையை முடிக்கணும். இப்போ இவங்க ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு ஹதீஸ் இருக்கிறது என்னண்டா, ஜனாசா தொழுகையில வந்து ஒரு பக்கம் சலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஒரு பக்கம் சலாம் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இன்னைக்கும் சவுதியில கூட ஜனாசா தொழுகையில இந்த முறையை பின்பற்றுகிறார்கள். சில ஜனாசா தொழுகையில ஒரு பக்கம் சலாம் கொடுத்து என்ன பண்றாங்க, அதை பின்பற்றுகிறார்கள். ஆனால் அந்த ஹதீஸு லைஃபான ஹதீஸு. ரசூலுல்லா ஜனாசா தொழுகையில ஒரு பக்கம் சலாம் கொடுத்தாங்கன்னு வருது இல்லையா, அந்த ஹதீஸு லைஃபான ஹதீஸு. அந்த ஹதீஸை வேணா நான் உங்களுக்கு நம்பரோட இன்ஷால்லா அனுப்பி வைக்கிறோம். எனவே லைஃபான ஹதீஸ், அதை போய் நம்ம ஏன் பின்பற்ற தேவையில்லை இல்லையா? அப்ப ரெண்டு பக்கமும் சலாம் கொடுத்தார்கள் அப்படின்னு வரக்கூடிய பல்வேறு ஹதீஸுகள் நமக்கு ஆதாரபூர்வமாக இருக்கிறதுனால நாம் அதைத்தான் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணி நம்ம பின்பற்றணும். அதனால ஜனாசாவுடைய தொழுகையில இரு பக்கமும் சலாம் கொடுப்பது தான் நபி வழி, ஒரு பக்கம் சலாம் கொடுப்பது நபி வழி அல்ல. சவுதியில பின்பற்றுகிறார்கள்னா அவங்க அதை இன்னும் பார்க்காம அது ஒரு அது வழமையாக இருக்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அது லைஃபான ஹதீஸ்னு நம்ம அவங்களுக்கு எத்தி வைக்கலாம், அவங்களுக்கும் தெரியாமல் இருக்காது. இருந்தாலும் அதை அப்படியே கஸ்டமரியாக ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே தவிர மற்றபடி ரெண்டு பக்கம் கொடுப்பது தான் நபி வழி. சவுதியில் செஞ்சிட்டாங்கன்னா அது மார்க்கமாகாது. சவுதியில் அது செய்கிறாங்க அப்படின்னா அது மார்க்கமா? நமக்கு மார்க்கம் என்ன, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதானே மார்க்கம். அதனால ஒரு சைடு கொடுப்பது நபி வழி அல்ல, ரெண்டு சைடும் கொடுக்கணும்.